பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்வியியல் கல்லூரியின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு முன்னாள் மாணவர் சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இறை வணக்கத்துடன் நிகழ்வு தொடங்கியது. முன்னாள் மாணவர் சங்க தலைவர் மரிய சூசை வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரி செயலர் மற்றும் முன்னாள் மாணவர் சங்க இயக்குனர் அருட்தந்தை சிங்கராயர் அறிமுக உரை ஆற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் இன்று வரை கல்லூரியின் எழுபத்து ஐந்து ஆண்டு காலம் பயணம் குறித்து முன்னாள் பேராசிரியர் முனைவர் அன்னராஜா உரையாற்றினார். கல்லூரியின் முன்னாள் முதல்வர்கள் மற்றும் செயலர்கள் அருட்தந்தை முனைவர் வேதநாயகம், அருட்தந்தை முனைவர் செபஸ்டியான் வாழ்த்தி பேசினர். கல்லூரியின் முன்னாள் மாணவர் மற்றும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் முத்துக்கருப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கல்லூரியில் பணியாற்றிய முன்னாள் பேராசிரியர்கள், ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இன்றைய கல்லூரி குறித்து கல்லூரி முதல்வர் முனைவர் அந்தோணிராஜ் பேசினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு மாநில அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்ற ராஜமாணிக்கம் பிரபாகரன், வின்சென்ட் இனிகோ கௌரவிக்கப்பட்டனர். அறிஞர் அண்ணா தலைமை பண்பு விருது பெற்ற மாவட்ட கல்வி அதிகாரி ஜான் பிரிட்டோ கௌரவிக்கப்பட்டார். கல்லூரியின் மலரும் நினைவுகள் குறித்து முன்னாள் மாணவர்கள் பேசினர். தூய சவேரியார் கலைமனைகளின் அதிபர் இஞ்ஞாசி முத்து தலைமை உரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஹோட்டல் லாரா பாரடைஸ் மேலாண் இயக்குனர் லாசர் அடைக்கலம், லயோலா பப்ளிகேஷன் இயக்குனர் பெர்க்மான்ஸ், ஐஐபிஇ லட்சுமிராமன் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் அனந்தராமன், மாதா கன்ஸ்ட்ரக்ஷன் இயக்குனர் அந்தோணி ஸ்டாலின், முனைவர் எக்ஸ்பிடிட் ஒலிமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர் சங்க செயலர் முனைவர் சதீஷ் பிராங்க்லின் நன்றி கூறினார். கூட்டத்தின் முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள், கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கல்லூரி ஆசிரியர் மாணவர்கள் அகமது இப்ராஹிம், ஸ்வர்ணபால குருதேவி, சாரதா நம்பி, ஆர்த்தி ஆகியோர் நிகழ்வுகளை தொகுத்து வழங்கினர்.